ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷாதுக்கு நேற்று ஸ்கூலில் ப்ராஜெக்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. நாளைக்கு சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நைட்லாம் உட்காந்து கஷ்டப்பட்டு பண்ணிட்டேன் எப்படியோ. ஆனால் ஒன்று மட்டும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராஜெக்ட்லாம் பச பேரண்ட்ஸுங்களுக்கு தராங்களா பசங்களுக்கு தராங்களான்னு தெரியல. சரி, வெளியே பார்த்தா ஒரே ஜோனு மழை, ஏதாச்சும் காரசாரமாக சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு பார்த்தா அம்மா கிட்ட கேட்டேன். அம்மா என்னம்மா சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டால் நண்டு செஞ்சு சாப்பிடுன்னு சொல்லிட்டாங்க. சரி போய் நீங்கள் வாங்கிட்டு வாங்கம்மா, நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் அழகாக வாங்கிட்டு வந்தாங்க. நண்டு பார்த்தா உயிரோடு இருந்துச்சு. சரி எப்படியோ அம்மாவே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் அதுக்குள்ளே அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி அதெல்லாம் வதக்கி மிக்சி ஜாரில் வெங்காயம் தக்காளி தேங்காய் மிளகு சீரகம் எல்லாத்தையும் போட்டு ஒரு சைடாக அரைச்சிட்டேன். இந்த பக்கம் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்கிக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டேன். சரி இது ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டுமேன்ட்டு இதை ஒரு மூடி ஒரு சைடு சாப்பாடும் வச்சுட்டேன். சரி இதை திறந்து பார்க்கலான்னு பார்த்தா நல்லா தான் வதங்கி இருந்துச்சு. இந்த வதங்கின இதில் இந்த அரைச்ச எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கு தேவையான தண்ணியையும் ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுடணும். அது நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே இந்த நண்டை தூக்கி அதில் போட்டுடலாம். இந்த நண்டை பார்க்க நல்லா ஹார்ட்டின் ஷேப்பில் இருந்துச்சு. சரி நண்டெல்லாம் போட்டு நல்லா ஒரு மிக்சிங்கை பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடணும். மழை டைமில் இதை இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இஷாதோட அப்பாவும் டெய்லியும் மழையில் நனைஞ்சிட்டு வராங்க. சரி அவங்களுக்கும் ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கலாமே மழைக்கு நல்லா இதுவா அப்படின்னு நினச்சேன். இது நல்லா கொதி வந்து வெந்துருச்சு. இப்போ இதில் சுட சுட சாப்பாடு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.